அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
தெய்வ சக்திக்கும் துஷ்ட தச தீய சக்திக்கும் என்ன ஐயா வேறுபாடு?
தெய்வ சக்தி பொறுமையாக வேலை செய்யும், தீய சக்தி அவசரமாக வேலை செய்யும். அதுக்கு தான் சொல்லியிருக்கிறது, அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்ல. அதனால் தெய்வ சக்தி நிதானமாக இருக்கும், காத்து இருக்கும், சமயம் பார்த்துக்கணும். தீய சக்தி அப்போவே செய்யணும்னு விரும்புவோம். தெய்வ சக்தி நிதானமாக பார்த்து நிரந்தரமாக அழிச்சிடும். ஆனால் தீய சக்தி நிரந்தரமாக அழிக்க முடியாது, அந்த நேரத்துக்கு தொந்தரவு கொடுத்துட்டு போயிடும். என்ன விஷயம், உன்னை என்ன பண்ணுச்சு? பின்ன தீய சக்தி பற்றி நீ ஏன் பேசுகிற? கடவுளை பற்றி தானே பேசணும். நீ கோயில் பூசாரியாக இருக்கும்போது அம்மன் கோயிலில் இருக்கட்டும், பெருமா கோயிலாக இருக்கட்டும், தெய்வத்தை பற்றி தானே கேட்கணும்.
கடவுள் ஒரு ஒரு கோவில், அம்மன் கோயிலில் பூசாரியாக இருக்கேன்.
தீய சக்தியை பற்றி நீ பேசக்கூடாது, வர பக்தருங்க தான் பேசணும். ஏன்னா உனக்கு நீ எப்போ தெய்வத்தோட தெய்வ அர்ச்சனை பண்ணின்னு இருக்கிறியோ உனக்கு ஒன்னே ஒன்று மட்டும்தான் தெரியணும், கடவுள் தான் இருக்குது, வேற எல்லாம் இல்லைன்றது தான் தெரியணும். வரவங்க தான் குழப்பத்தில் வரும், அவங்களுக்கு தான் நீ சொல்லணும். நீயே போய் தீய சக்தி இருக்குதான்னு சொன்னால் அப்புறம் வரவங்க என்ன நினைப்பாங்க? சொல்லு சாமி. ஒரு கோவிலில் ஒரு பூஜாரியாக இருப்பான், பெருமா கோயிலில், சின்ன கோயிலாக இருக்கும் அது.
சொல்லுங்க ஐயா.
ஆனால் அவன் திருப்பதிக்கு பண்ண பத்து வாட்டி போய் வருவான்.
உண்மை உண்மை
அப்போ இவன் பண்ணுற பூஜை பொய் தானே, பொய் தானே பண்ணுறான். நீ ஒரு பூஜாரி ஆக்கும்போது நீ அந்த கடவுளை நம்பணும். நீ நம்பினாதான் அங்கே வரவங்களுக்கு நம்பிக்கை வரும். நீயே இன்னொரு கோயிலுக்கு போய் வந்தீங்கன்னா உனக்கு எங்கே நம்பிக்கை வரும் அவங்க வரவங்க மேலே?
நம்பிக்கை வரும்.
அதனால ஒரு பூசாரியாயிரு, நீ யாரா ஒன்றா இரு, தெய்வத்தை நம்பும் போது உலகத்தில் தெய்வம் மட்டும்தான்டா பெருசுன்ற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும்.
சரி ஐயா.
எந்த சக்தியும் தெய்வத்துக்கிட்ட செல்லாத. தீய சக்தி, காட்டேரி, முனீஸ்வரன், பில்லி, சூனியம், ஏவல் எதுவுமே அங்கே தெய்வ சக்தி கிட்ட நீ நிற்காது. ஆனால் அந்த நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஜுரம் வந்து போலியா, அந்த மாதிரி கதை அது. தெய்வ சக்தி நிரந்தரமா படுக்க வச்சிடும். அதனால தெய்வ சக்தி கிட்ட தீய சக்தியெல்லாம் ஒன்றும் செல்லாது.
தீய சக்தி நிலைக்காது.
தீய சக்தி இருக்குதுன்ற மனசுல ஏற்றுக்கினீங்கன்னாவே தீய சக்தி வந்து செயல் புரியும். அதனால அது இல்லை, கடவுள் மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா கடவுள் இருக்கும்.
மனம்தான் மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம்.
எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். ஒருத்தன் ஒரு பன்னெண்டு மணிக்கு போகிறான், இருட்டில் போடான்றான்.
சரி ஐயா.
போகிற வழியில் ஒரு சுடுகாடு இருக்குது. அவன் போகும்போது அங்கே சுடுகாட்டில் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
போகும்போது இவன் கற்பனை பண்ணின்னு போகிறான், சுடுகாட்டில் போ தாண்ட போகிறோமே, அங்கே எத்தனை பேய் இருக்குமோ, எத்தனை முனேசம் இருக்குமோ, எத்தனை காட்டேரி இருக்குமோ, எத்தனை கன்னி பொண்ணு இருக்குமோ நினச்சின்னு போனான்னா நாளைக்கு செத்து போயிடுவான்.
மனசுக்குள்ள
அங்கே எதுவுமே இவனை பண்ணல, இவன் மனசை இவனை கொண்டு போச்சு.
சரி ஐயா.
ஆனா ஒருத்தன் பாரு நான் தாண்டா பேய அப்படின்னு போனான்னா அவனுக்கு மறுநாள் ஆறு ஐம்பது வருஷம் உயிரோடு இருப்பான். எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனசு. இது எதை விரும்பி போய் பிடிக்குதோ அதில் நின்றுடும் அது. அதனால நம்ம தெய்வ வழியில போறவன் தீயது இருந்தால் கூட அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா அடுத்தவனுக்கு நம்ம தைரியத்தை ஊட்டணுமே தவிர பயம் பொருத்தக்கூடாது. அதுதான் இந்த ஆன்மீகவாதியினுடைய வேலையா இருக்கணும். அவனை பயம்பொருத்தி துட்டு பறிக்கிற வேலையா இருக்கக்கூடாது. அப்ப இவனுக்கே இன்னும் தெய்வத்தை பத்தி தெரியலன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருங்க.
என் கேள்வி காரணம் என்னான்னு கேட்டிங்களா ஐயா, எங்கள் சித்தப்பா பையன், சின்ன வயசு, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு, ரெண்டு குழந்தைங்க.
ஆ ஆ சரி சரி
ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவம்.
சரி.
இது மாதிரி சொல்கிறேன், ஒரு ஆபத்து இருக்குது, அதை வந்து கொஞ்சம் பயம்பத்திரமா கேட்கல. அவன் குடியில் போய் விழுந்து, நான் தான் நான் தான் அதை கேட்காம குடியில் போய் குடிச்சிட்டு போய் பைக்கில் விழுந்து ஆள் ஸ்பாட்லேயே அவுட்டு.
ஆ யார் சொன்னது ஆபத்துக்குதுன்ட்டு? சரி. ஆ இது அவனுக்கு போய் பைக்கில் வந்து செத்து போகிறான், காரில் குடும்பத்தோடு போய் செத்து போட்டான். டாட்டா பிர்லா டாட்டா பிர்லா டாட்டா பொண்ணை வந்து பெங்களூரில் இடம் வாங்கி வந்து பிளைட் இறங்கும்போது மாட்டின்னு செத்து போட்டான்னு என்ன பண்ணுறது?
இல்லை, நம்ம ஆன்மீகத்தில் இருந்து கோவில் அடிப்படை
அதெல்லாம் மரணத்துக்கு ஒரு காரணமும் கிடையாது.
கிடையாது,
நீ சொல்கிறது நான் சொல்லணும். இப்போ நீ எல்லாருக்கும் சொல்லலாம், ஊரில் புள்ள போய் ஏன் அந்த கொம்பனாலே முடியாது. நம்ம சொல்றதெல்லாம் நடந்துடாது. ஊரில் போய் இந்த ஊர்லாம் செத்து போன நான் வண்டி தான் இருக்கணும் நாளைக்கு சொல்லி பார்க்கலாம், செத்து போறான்னு பாரு.
நடக்காது, முடியாது, முடியாது.
அவனுக்கு நேரம் வந்தாதான் அவன் சாவான். நேரம் வராது எவனாலையும் வண்டியே ஏறிச்சின்னா கூட சாக மாட்டான்.
அவனை விதியை வளரும்,
விதி தான் முடிவு, விதி தான் வாழ்வு.
விதியை வெல்ல முடியாது ஐயா,
வியாபாரம் எந்த இது வரைக்கும் உலகத்தில் யாரும் வேண்டவன் கிடையாதுப்பா.
முடியாது.
யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, உனக்கு தெரிஞ்சா சொன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை ஐயா, கேட்குறேன்,
கடவுளை தவிர மற்ற ஜீவராசிகளால விதியை வெல்ல முடியாது.
முடியாது.
விதியை வென்னுட்டா மரணத்தை வெண்ணவன் அவன்.
ஓ,
மகான்கள் கூட மரணத்தை வெண்ணன்றாங்கல்ல, மரணத்தை வெண்ண எங்கே தானே இருக்கணும். எங்கே போனான்? எங்கே பாப்பானா? நிறைய பேர் சொல்லிங்கிறாங்க மரணத்தை ஜெயிச்சுட்டாங்க. நான் எங்கே ஜெயிச்சிட, எங்கே போனேன்? இங்கே தானே இருக்கணும். என்றும் பதினாறு மார்கண்டன் எங்கே இல்லையே.
இல்லை,
அதனால பேசுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த விதி எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது, ஏதோ ஒரு காரணம், அதனால மரணம் வரும். முருக பக்தன் ஒருத்தன், ஒரே புள்ள, ரொம்ப கடவுள் பக்தி. தண்ணி வாங்கினத்துக்கு இங்கே விற்கலன்ட்டு பாண்டிச்சேரிக்கு போனானுங்க. மோட்டர் பைக்கில் போய் நாலு பேர் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, செத்து போட்டான். கண்டபடி முருகனை திட்டுறான். முருகன் போய் சாராயம் வாங்கின சொன்னானா சொல்லு. அதனால இப்போ நீ சொல்லி செத்து போட்டா தீய சக்தி வந்து கொண்டு பிடிச்சாத்த.
இது அது அவனுடைய விதி பலன் அவன்.
அவன் விதி முடிஞ்சு போச்சு, நீ சொன்னதால அவன் சாவல.
ம்,
நீ ஏன் ஒரு கற்பனை பண்ணி நீ ஏமா உன்னை ஏமாத்திக்காத.
சரி ஐயா,
அதனால அதெல்லாம் சும்மா கற்பனை கதை.
சரி ஐயா.
ஆ
இருபது வயசில் உபதேசம் வாங்கலாமா? இருபது வயசாகுது என் குழந்தை.
பன்ன பதினஞ்சு வயசுல வாங்கணும்.
ம்,
வாங்கினாக்கா முப்பத்தஞ்சு வயசுல அவன் ஆன்மீகவாதியாக மாறுவான்.
என் என் மூத்த மகனை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அது யார் வேணா இருக்கட்டுங்க, பதினஞ்சு வயசுலேருந்து உபதேசம் வாங்கலாம்.
அதுக்கு அதே கேட்குறேன். உபதேசம்
அதில் உண்மையான பற்று இருந்தா.
பற்று
அப்பா சொன்னதால் நான் உபதேசம் வாங்கினேன், அம்மா சொன்னதால் வாங்கினேன், ஃப்ரெண்டு சொன்னதால் வாங்கினேன்றவனுக்கு அது செல்லுபடி ஆகாது.
அவன் மனசுக்கு வந்து அது ஆன்மீகத்தை.
அதான் அப்படி போகிறவனுக்கு தான் இது செல்லும்.
சரி ஐயா.
ரொம்ப சந்தோஷம். போயிட்டு.
ஆத்மா.
நம்ம உலக வாழ்க்கையில் யாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக நாம் இங்கே வரலை. நமக்கான வாழ்க்கையை இறைவன் கொடுத்துருக்குறான். அதை பரிபூர்ணமாக ஆண்டு அதை முடிக்கிறதுக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் அப்படி பார்க்குறோமானா அப்படிலாம் இல்லை. யாருக்கும் வந்து நமக்கு எதுக்காக வந்தோம், ஏன் வந்தோன்ற நோக்கம் யாருக்குமே தெரியாது. ஐயா மாதிரி குருமார்கள் வந்து நமக்கு நீ எதுக்காக வந்த, நீ போகிற வழி கரெக்டா அப்படின்னு சொல்லி வழி நெறிப்படுத்தும் போது மட்டும்தான். சாமி புரியுதா? கரெக்டாக நெறி நெறிப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு வாழ்க்கைனா என்ன, அந்த வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படின்றது ஒரு வழி நமக்கு ஒரு தீர்வே கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு சரியான தீர்வு கிடைக்காது. நம்ம போகிற போக்கெல்லாம் போயின்னு இருப்போம். இப்போ போகிற போக்கெல்லாம் போனால் என்ன ஆகும்னா வாழ்க்கையில் மனுஷனுக்கு அவமானம் தான் மிஞ்சும். மான அவமானங்களுக்கு குறை கண்டிப்பாக வந்தே தீரும். அதுவும் யாருக்காக வரும்னா, ஒழுக்கமாக யாரெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் நல்லபடியாக வாழணும், நல்லவனாக வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் நிறைய சோதனைகள் வரும். ஆனால் போகிறவங்க இந்த பாதையில் போனால் இப்படி தான் இருக்குன்ற அந்த தெளிவு இருக்கணும், தைரியமும் இருக்கணும். காட்டுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அங்கே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்தால் தான் நான் காட்டுக்கு போகணும். நானே ஒரு பயந்தாங்கோலி, ஊர்லேயே இருக்கலாம், ஆனால் காட்டுக்கு போகணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு அப்படின்னு காட்டில் போனால் தினம் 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 செத்து செத்து பிழைக்கிற மாதிரி ஆகிடும். அப்போது நல்லவங்களாக வாழறது இந்த காலத்தில் முடியாத காரியம் இல்லை. வாழறதுக்கான வழி தெரியணும். என்னென்னு தெரியணும்னா தைரியமாக இருக்கணும். தைரியமாக யாருக்கெல்லாம் இருக்க முடியும்னு தோணுதோ அவங்க மட்டும்தான் இங்கே ஒழுக்கமாக வாழ முடியும். இல்லைன்னா இந்த உலகம் அவங்கள வாழவே விடாது. அதுக்கான வாய்ப்பை கொடுக்க கொடுக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் பிழைக்க தெரியாதவங்க. அதனால் இந்த வாழ்க்கையை நாம் எப்போவுமே ரொம்ப கவனமாக வாழணும். அதுக்கு தான் ஐயா ஆண்டவனை பற்றி பேசலை, கடவுளை பற்றி பேசலை, எப்போவுமே மனுஷனை பற்றி தான் பேசியிருக்காங்க. காரணம் என்னென்னா, ஐயா அப்போ நிறைய தடவை சொல்லியிருக்காரு, ஆண்டவனை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. நமக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பேர் பேசிட்டாங்க, நாம் புதுசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் எப்போவுமே குறை உள்ள மனுஷன், என் கடவுள் குறை யார்கிட்ட இருக்குதுன்னா கடவுள்கிட்ட இல்லை, மனுஷன்கிட்ட மட்டும்தான். அதுவும் அவங்களோட மனசில் தான் இருக்குது. இப்போது அந்த மனசில் இருக்கிற குறையானது தீர்ந்து போச்சுன்னு சொன்னால் போகிற வழியில் போய்கிட்டே இருக்கலாம், அங்கே எந்த தடையுமே இருக்காது. சரிங்களா? அதுக்கு ஐயா மாதிரி குருமார்கள் வேணும். இந்த உலகத்தில் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி இறை சக்தியாக வந்து உதிச்சவங்க தான் நம்ம குருமார்கள். அதுவும் உண்மையான குருமார்கள். அருணகிரிநாதர் வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறுகளெல்லாம் செய்கிறாரு.
எப்படியெல்லாம் மனுஷன் வாழக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அப்படியெல்லாம் வாழ்ந்து அனுபவிக்கிறார். ஏன்னா தன்ன தன்னோட இன்பம் அதுதான் முன்னிலைப்படுத்துகிறாரு. தான் நினச்சதை செய்யணும், தனக்கு எது சந்தோஷமோ அதை மட்டுமே செய்யணும். அது பாவமா புண்ணியமா எந்த கேள்விக்கும் இடமில்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்கிறார். எப்பவுமே பெண்களுக்கு மேலே மோகம் ஜாஸ்தி அவருக்கு. காலம் ஃபுல்லாக அப்படியே வாழ்ந்துட்டார். ஆனால் அப்படி வாழ்ந்த அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. நாம் பெரிய மிகப்பெரிய தவறு பண்ணோம். யார்? அவங்க அக்காவோட வடிவத்திலே அந்த தவறை நிறுத்துறதுக்கான ஒரு வழி கிடைக்குது. அவங்க அக்கா சொன்ன வார்த்தை அவர் நெஞ்சில் நெருப்பை வச்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ கேவலமாக நம்ம ஆயிட்டோமா, இனிமேல் இந்த உயிரானது நமக்குள்ளே இருக்கக்கூடாது, நாம் நம்ம உயிரை மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, நேராக திருவண்ணாமலை கோபுரத்து மேலே ஏறி மேலேருந்து குதிக்கிறாரு. குதிச்சவரை யார் காப்பாற்றுறாரு? முருகப்பெருமான் காப்பாற்றுறாரு. முருகப்பெருமான் காப்பாற்றுறாருன்னா அது பக்தி. உண்மையிலேயே அவர் முருகப்பெருமான் தான் காப்பாற்றிருப்பாரா? காப்பாற்றிருந்தா என்ன பண்ணிடலாம்? முருகப்பெருமான் தெய்வம். தெய்வம் காப்பாத்துனா கையோட அருணகிரிநாதரை கூப்பிட்டுன்னு சொர்க்கத்துக்குள்ளே போயிருக்கணும். திருப்பி இங்கே பூமியில ஏன் போட்டு போனோம்? வாய்ப்பு இல்லைல்ல சாமி. அப்போது கதைங்களுக்காக பக்தி பக்தியில வந்து நிறைய விஷயங்களை சொல்ல முடியாது. அப்போ எ எது நடந்தாலும் ஒரு வாழ்க்கையில் மனுஷனுக்கு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை திசை திருப்பி விடக்கூடிய சக்தி ஒன்று வந்ததுன்னா அது தெய்வம், தெய்வம் தான்ப்பா வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் தெய்வத்து மேலே போடுவாங்க. ஆனால் இவரோட வாழ்க்கையில் என்ன நடக்குது? விழுந்தாரு, காப்பாற்றினவர் காப்பாற்றின கையோட கூட்டம் போயிருந்தா முக்தி வா, அதோட முக்தி, இங்கே தெரிய வேண்டிய வேலை கிடையாது. அவர் அறுபதாயிரம் பாட்டு எழுதினார், அதுக்கான வேலையே கிடையாது. ஆனால் வந்தவர் அப்படிலாம் பண்ணாமல் சும்மா இரு சொல்லற அப்படின்னு போயிட்டாரு. அது யார் கொடுப்பா? கடவுளுக்கு ஏன் அந்த வேலை? காப்பாற்றின கடவுளை கையோட கூட்டும் போகாம உபதேசம் பண்ணிட்டு போறாருன்னா அப்போ அங்கே முருகனா வரல, முருகன்றவன் குருவா வந்துக்கிறான். ஏன்னா இந்த உலகத்துல தெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு வடிவமே கிடையாது, யாரும் பார்க்கல. உலகம் முழுக்க சிவன் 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 கும்பிட்றாங்க. யார் சிவனை பார்த்தா? ஒருத்தர் கூட பார்க்கவே இல்லை, யாரும் பார்க்கல. இது வரைக்கும் பார்த்தது சொன்னதா கிடையாது. ஆனால் அப்படி ஒரு தெய்வம் இருக்குது. அப்படி ஒரு தெய்வம் இருந்தால் அது எந்த வடிவத்தில் வரும்னா ஐயா மாதிரி இருக்கிற உண்மையான குருமார்கள் வடிவத்தில் மட்டும்தான் வரும். இந்த உலகத்தில் எத்தனை குருமார்கள் உண்மையான குருமார்கள்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட வடிவம் எல்லாம் அந்த இறைவனோட வடிவம் தான். இறைவனுக்கும் தனியாக ஒரு வடிவம் கிடையாது. அப்போது காப்பாற்றணும், மனுஷனை கரை சேர்க்கணும்னா அது குருமுகமாக வந்தால் மட்டும்தான். ஏன்னா அங்கே தான் பயிற்சி கிடைக்கும். எந்த மனம் வளர்ந்ததோ ஐயா சொல்லுவாங்க, நீ எங்கே பாவம் பண்ணியோ அங்கே தான் நீ அழிக்கணும்ப்பா. பாவம் பண்ணது ஒரு இடம், அடிக்கிறது ஒரு காசியில் போய் அழிச்சோம்னா பக்கத்து வீட்டில் பாவம் பண்ணிட்டு பஸ் ஏறி போய் கா காசியில் போய் கா போய் எங்கே அழியும்? அப்போ யாருக்கு எங்கே நாம் பாவம் பண்ணமோ அவங்களுக்கு அந்த இடத்துலயே அதை சரி பண்ணுறதுக்கான நிவாரணத்தை தேடினா மட்டும்தான் பாவம் அழியும். அப்போ முருகப்பெருமானை வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்ப காட்சிகள் எப்போ கிடைக்குது அப்படின்னா பன்னெண்டு வருஷம் பொறுத்து தான் அவருக்கு காட்சியே கொடுக்குறாங்க. சரிங்களா? அவரே இடையில திருப்புகழில் புலம்புறாரு, நீ பாருன்னு வந்த, நீ பாருன்னு சொல்லிட்டு போயிட்ட, உனக்கு என்ன போச்சு, நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவரோட பாடலே சொல்றாரு, நீ சொன்னது சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன்னு. எப்பா நீ என்னவோ சொல்லிட்டு போயிட்ட, ஈஸியாக சொல்லிட்ட, உன்னால முடியுது. ஆனா நீ சொன்னதோட விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறதுக்கு அம்மான்றாரு. அம்மான்னா அதை அளவிடவே முடியலப்பா, நீ சொன்ன விஷயத்த நான் அனுபவிக்கும் போது தான் தெரியுது, நீ எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு அசால்ட்டா அப்படின்ற மாதிரி அவர் அதை அவ்வளோ வியந்து பாராட்டுறாரு. அப்போது யோகம் பண்ணுறோம். முருகனே பாடம் கொடுத்த அருணகிரியே பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணார். புரியுதுங்களா? அப்போது அந்த பன்னெண்டு வருஷன்றது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம். அந்த ஆரம்பம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறோம். எந்த பாவனை இருக்கும், எந்த பாவனை சாமி இருக்கும், உண்மையாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அடி ஓதா வாங்கும்போதே முடியலன்னு ஓடிடலாம். அந்த வரும்போது ஒரு ஈடுபாட்டோடு தான் வந்திருப்பாங்க. அந்த உண்மை இருக்குதுன்னு புரிஞ்சுதான் வந்திருப்பாங்க. அதே பாவனையில் அந்த பன்னெண்டு வருஷத்தை ஒரு மனுஷன் பூர்த்தி பண்ணால் அது அவங்களுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி கணக்கில் வந்து அது பூரண முக்தி ஆயிடுவாங்க. அப்போது யோகம் பண்ணுற எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சாமி நல்லா பாடம் பண்ணுறேன் சாமி, மூணு வேளை பாடம் பண்ணுறேன் சாமி, நான் ஏன் சாமி இன்னும் பழுக்கலை? பழுக்கலை, பழுத்துட்டா இங்கே வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வாழணும் தானே வந்தோம். என்ன சாமி வாழணும் தான் வந்துக்கிறோம். ஏன்னா பாடம்லாம் வாங்கி பயணம் பண்ணதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷம், மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம். ஆனால் எனக்கு தலையெழுத்துன்னு ஒன்று எழுதுந்தே அம்மா வயிற்றுல இருக்கும்போதே எழுதிட்டான். அப்போ அதையும் நான் அனுபவித்தால் மட்டும்தான் இந்த பிறவிலேருந்து நான் தப்பிச்சே போக முடியும். குருமார்கள் எல்லாரும் அதை தான் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய மகான் ரமணர், அவருக்கு ஏன் அந்த நோய் வரணும் அப்படின்னா ஏன் எல்லாருக்கும் தீர்த்தாரு. எவ்வளோ பேரோட கவலைகளை அந்த பார்வையிலே, பேச்சு இல்லை ஒன்றும் இல்லை, அந்த பார்வை ஒன்றாலேயே அழிக்க தெரிஞ்ச அந்த மகானால் தனக்குன்னு ஒன்று வந்தால் பண்ண முடியல. ஆனால் பண்ண முடியாதுன்னு இல்லை, பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க அந்த தவ வாழ்க்கை முடிஞ்சு போடும். இந்த தவ வாழ்க்கையில் வர பலனை சுயநலத்துக்காக யாரும் பயன்படுத்தினா அவங்கள கொண்டு வந்து கீழே தூக்கி போட்டுவிடும். அதுக்காக தான் ஊருக்கெல்லாம் பண்ணக்கூடிய அவங்களால தனக்கு எதனா ஒன்றுனா பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னால் இதெல்லாம் அந்த கர்மாவை அழிச்சால் மட்டும்தான் இன்னொரு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போய் சேரும். அது அதுதான் முக்தி. முக்தின்றது மூன்று மண்டலத்தையும் ஒன்று சேர்க்கிற வித்தை. சரி, முக்தி மட்டும் போதுமாப்பா?
அந்த மூன்று மண்டலத்தை மட்டும் தொட்டால் போதுமானா அது முக்தி. அந்த முக்தி ஆனாலும் உனக்கு பிறவி உண்டு. ஆனால் இது முக்தியில் அடைஞ்சதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போகணும். அப்போ மோட்சத்துக்குன்னு ஒரு பாதை இருக்குது. இது கீழே இருந்து ராக்கெட் விட்ட மாதிரி மேலே போயிட முடியாது. பிள்ளையார் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் அங்கே பாதை வச்சுருக்கிறான். பிள்ளையாரோட துதிக்கை எப்படி இருக்குதோ அதுதான் பா பாதையே. மூச்சை இப்போ நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க, மூச்சை நேராக உச்சி வரைக்கும் இழுத்து மூச்சு வரைக்கும் இறக்கு அப்படின்றாங்க. அந்த மாதிரி பாதை அங்கே கிடையவே கிடையாது. அந்த மாதிரி போனால் என்ன ஆகுன்னா அனுபவங்கள் கிடைச்சாலும் அதனால் வரக்கூடிய பயனை அனுபவிக்கக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்காத போயிடும். அதனால தான் போன வழி நல்லதாக இருந்தாலும் நடுவில் தடுமாறி போகிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த மனம் உயிர் துடிப்பாகவே இருக்குது. அப்போ போகிறவங்க மனசை அழிச்சிக்கினே போனால் மட்டும்தான் அந்த ஞானத்தில் நிலையாக நிற்க முடியும். இல்லைன்னா திரும்பவும் அவங்க தெருவுக்கே வர வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ ஐயா மாதிரி ஐயாலாம் கொடுக்குற பாடம் என்னென்னா மனசை அழிக்கிறதுக்கும் தனியாக பாடங்கள் கொடுக்கல. ஆனால் நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் மனசை அழிச்சிக்கினே போகும். ஆனால் அது நமக்கு தெரியாது. நம்மளை சுற்றி இருக்குன்னு சொல்லுவாங்க, என்னப்பா நீ இப்படிலாம் இருந்த, என்னென்னவோலாம் பண்ணின்னு இருந்த, இப்போ நீ வா வேறு மாதிரி இருக்குதுன்னு அவங்க சொன்னால் மட்டும்தான் நமக்கு நமக்கு நம்மளை இவ்வளோ மாற்றம் அடைஞ்சிருக்குதே தெரியும். நம்மளால் அதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது.